Akilam media நேயர்களுக்கு வணக்கம். கிரீன்லாந்து பனி சூழ்ந்த மலைகளுக்கு அடியில் என்ன இருக்கின்றது? எதற்காக இந்த போட்டி? அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கிரீன்லாந்தை அமெரிக்கா கைப்பற்றும் என நினைப்பதாக கூறினார். அது மட்டுமின்றி பொருளாதார பாதுகாப்பை ஒரு காரணமாக வலியுறுத்தி இந்த ஆர்டிக் தீவை கைப்பற்றுவது குறித்த தனது தொடர்ச்சியான கோரிக்கையை அடிக்கோடிட்டு காட்டினார். மறுபுறம் டென்மார்க்கின் கீழ் உள்ள தன்னாட்சி பிரதேசமான கிரீன்லாந்து விற்பனைக்கு இல்லை என்று அதன் அரசாங்கம் தெளிவாக கூறியுள்ளது. ஆனால் கிரீன்லாந்தின் அதிகளவு கிடைக்கும் கனிமங்களும் இன்னும் பயன்படுத்தப்படாத அந்த வளங்களுக்கான தேவையும் அதிக அளவில் உள்ளது என்பது கவனிக்கத்தக்கது. கிரீன்லாந்தின் தெற்கு முனையில் கொந்தளிப்பான கடல் மற்றும் செங்குத்தான பனிப்பாறைகளின் நடுவே மோட்டார் படகு செல்லும் போது கூர்மையான சாம்பல் சிகரங்கள் திடீரென நம் முன் தோன்றுகின்றன. அங்கு தெரியும் மிக உயரமான கூர்மையான மலைகள் தங்கத்தாலான அடுக்குகளை கொண்டவை என்று சுரங்க நிறுவனமான அமரோக் மினரல்ஸின் தலைமை நிர்வாகி விளக்குகின்றார். 2 மணி நேர பயணத்திற்கு பிறகு நலுனாக் மலையின் அடிவாரத்தில் உள்ள பள்ளத்தாக்கை நாங்கள் வந்தடைந்தோம். இங்குதான் அமரோக் நிறுவனம் தங்கம் தோண்டும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டது. சுமார் 10,000 சதுர கிலோமீட்டர் பரப்பளவிற்கு ஆய்வு செய்ய உரிமங்களை பெற்றுள்ள இந்த நிறுவனம் மற்ற மதிப்புமிக்க கனிமங்களுக்காக அருகிலுள்ள மலைத்தொடர்கள் மற்றும் பள்ளத்தாக்குகளையும் ஆய்வு செய்து வருகின்றது. தாமிரம், நிக்கல் மற்றும் பூமியில் அரிதாக கிடைக்கும் பிற கனிமங்களை நாங்கள் தேடுகின்றோம் என்கின்றார் அமரோக் மினரல்ஸின் தலைமை நிர்வாகி. இந்த பகுதி பெரிதாக அறியப்படவில்லை, ஆனால் இன்னும் அதிகளவிலான வளங்கள் இங்கு இருப்பதாக வாய்ப்புள்ளது என்று அவர் விளக்குகின்றார். நலுனாக் மலையின் அடிவாரத்தில் இந்த நிறுவனத்தின் முகாம்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. அதில் தற்காலிக கட்டடங்கள் மற்றும் பிரகாசமான ஆரஞ்சு நிற கூடாரங்கள் உள்ளன. அங்கு கிரீன்லாந்து, ஆஸ்திரேலியாவை சேர்ந்தவர்கள் மற்றும் பிரிட்டனைச் சேர்ந்த முன்னாள் நிலக்கரி சுரங்க தொழிலாளர்கள் உட்பட 100க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் உள்ளனர். அந்த முகாமில் இருந்து பள்ளத்தாக்கை நோக்கி ஒரு சாலை செல்கின்றது. மேலும் மலையின் உள்ளே இரண்டு சுரங்கப்பாதை உருவாக்கப்பட்டுள்ளது. அதன் வழியாக தங்க சுரங்கத்திற்கு எங்களால் காரில் செல்ல முடிந்தது. அங்கு வெள்ளை குவார்ட்ஸ் எனும் கனிமத்தையும் மெல்லிய கோட்டையும் சுட்டிக்காட்டுகின்றார் அவர். இங்கே பாருங்கள், தங்கம் தங்கம் தங்கம், எல்லா இடங்களிலும் தங்கம். ஆச்சரியமாக இருக்கின்றது அல்லவா என வியக்கின்றார் அவர். அமரோக் மினரல்ஸ் நிறுவனத்தின் இந்த சுரங்கத்தை 2015ஆம் ஆண்டில் வாங்கியது. அதற்கு முன்பிருந்தே இந்த நிறுவனம் பல ஆண்டுகளாக இயங்கி வந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் வீழ்ச்சியடைந்த தங்கத்தின் விலை மற்றும் நிறுவனத்தை இயக்க ஏற்பட்ட அதிக செலவின் காரணமாக பின்னர் அது மூடப்பட்டது. இந்நிலையில் தற்போது சுரங்கத்திலிருந்து லாபம் கிடைக்கும் என்று அமரோக் நிறுவனம் நம்புகின்றது. அதைத் தொடர்ந்து இந்த ஆண்டு உற்பத்தியை அதிகரிக்கவும் திட்டமிட்டுள்ளது. மேலும் தாதுக்களை சுத்திகரிப்பு செய்வதற்கும் தங்கத்தை சேகரித்து கட்டிகளாக மாற்றுவதற்காகவும் ஒரு புதிய செயலாக்க ஆலையை அந்த நிறுவனம் உருவாக்கியுள்ளது. ஒவ்வொரு மாதமும் சுத்திகரிக்கப்பட்ட தங்கம் நிறைந்த பெட்டியை எடுத்துக்கொண்டு இங்கிருந்து நாம் வெளியேறலாம் அல்லது கப்பலில் 3000 டன் அளவில் தங்கத்தின் மூலத்தாதுவை கொண்டு செல்லலாம் என்கின்றார் அவர். கிரீன்லாந்து ஒரு நல்ல வாய்ப்பை வழங்குகின்றது. ஏனென்றால் கிரீன்லாந்தின் கனிம வளங்கள் பெரிய அளவில் இன்னும் பயன்படுத்தப்படவில்லை என்றும் அவர் சொல்கின்றார். அது மட்டுமின்றி இனிவரும் காலங்களில் மேற்குலக நாடுகளுக்கு தேவைப்படும் எல்லா கனிம வளங்களையும் கிரீன்லாந்திலிருந்து பெற முடியும் என்றும் அதனால் கிரீன்லாந்துக்கு தனித்துவமான அந்தஸ்து கிடைக்கும் என்றும் அவர் கருதுகின்றார். ஆனால் அந்த ஒட்டுமொத்த தீவிலும் தற்போது 2 சுரங்கங்கள் மட்டுமே செயற்படுகின்றன. கிரீன்லாந்து டென்மார்க்கின் ஒரு சுயாட்சி பகுதி. அதோடு அதன் சொந்த வளங்களை அதுவே நிர்வகிக்கின்றது. பூமியிலிருந்து அரிதாக கிடைக்கும் கனிம வள இருப்புகளை கொண்டுள்ள நாடுகளின் வரிசையில் கிரீன்லாந்து 8வது இடத்தில் உள்ளது. தொலைபேசிகள், பேட்டரிகள் மற்றும் மின்னணு மோட்டார்கள் வரை அனைத்து பொருட்களையும் தயாரிப்பதற்கு இந்த கனிமங்கள் அவசியம். கூடுதலாக லித்தியம் மற்றும் கோபால்ட் உள்ளிட்ட பிற அத்தியாவசிய உலோகங்களும் கிரீன்லாந்தின் அதிக அளவில் கிடைக்கின்றன. அது மட்டுமின்றி கிரீன்லாந்தில் எண்ணெய் மற்றும் எரிவாயு இருப்புகளும் உள்ளன. ஆனால் அந்த பகுதியில் புதிதாக துளையிடும் நடவடிக்கைகள் தடை செய்யப்பட்டுள்ளன. ஆழ்கடல் சுரங்க நடவடிக்கைகளுக்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. தற்போது நிலவி வரும் உலகளாவிய புவிசார் அரசியல் சூழ்நிலையால் உலகின் மிகப்பெரிய தீவான கிரீன்லாந்தின் மீது ஆர்வம் அதிகரித்து வருகின்றது என்று கிரீன்லாந்து வணிக சங்கத்தின் இயக்குநர் கிறிஸ்டியன் ஹெல்ஸ்டன் கூறுகின்றார். பூமியிலிருந்து அரிதாக கிடைக்கும் கனிம வள இருப்புகளை கொண்டுள்ள நாடுகளின் வரிசையில் சீனா முதலிடத்தில் உள்ளது. எனவே அதற்கு மாற்றாக உள்ள பிற இடங்களை மேற்குலக நாடுகள் பாதுகாக்க விரும்புவதாக அவர் குறிப்பிடுகின்றார். மேலும் அத்தியாவசிய மூலப்பொருட்களின் உலகளாவிய விநியோகத்தில் சீனா ஆதிக்கம் செலுத்துகின்றது என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். அதனால் கிரீன்லாந்தின் கனிமங்களை பெறுவதில் மேற்கத்திய நாடுகளுக்கு ஆர்வம் அதிகரித்து வருகின்றது. அதில் சீனாவும் ஈடுபாடு காட்டினாலும் அதன் செல்வாக்கு குறைவாகவே உள்ளது. இப்பகுதியில் கிடைக்கும் கனிமங்கள் மீதான ஆர்வம் கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பாகவே அதிகரிக்க தொடங்கிவிட்டதாக கிரீன்லாந்தின் வணிகம், வர்த்தகம் மற்றும் மூலப்பொருட்கள் துறையின் அமைச்சர் நாஜா நதானியேல்சன் குறிப்பிடுகின்றார். தொடர்ந்து அவர் பேசும்போது, நாங்கள் காலநிலை நெருக்கடிக்கான மையப்புள்ளியாக வாழ பழகிவிட்டோம். ஆனால் நாங்கள் தீர்வின் ஒரு பகுதியாக இருக்க விரும்புகின்றோம் என்றார். கிரீன்லாந்து முழுவதிலும் உள்ள 100 பகுதிகளில் சுரங்கம் அமைக்க தற்போது அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதனால் நிறுவனங்களால் அங்குள்ள கனிம இருப்புகளையும் தேடிட முடியும். இதற்காக வழங்கப்பட்டுள்ள உரிமங்களின் பெரும்பாலானவை பிரிட்டன், கனடா மற்றும் ஆஸ்திரேலியா சுரங்க நிறுவனங்களுக்கு அளிக்கப்பட்டுள்ளன. அதே நேரத்தில் அமெரிக்காவுக்கு ஒரே ஒரு பகுதிக்கான உரிமம் மட்டுமே உள்ளது. ஆனால் இப்பகுதிகளில் சுரங்கமாக மாறுவதற்கு இன்னும் பல வழிமுறைகளும் உள்ளன.
கிரீன்லாந்தின் மதிப்புமிக்க கனிமங்கள் அதிகளவில் கிடைத்தாலும் தங்க வேட்டை அங்கு மெதுவாகவே நடைபெறுகின்றது. கிரீன்லாந்தின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஒரு ஆண்டுக்கு சுமார் $3 பில்லியன் மேல் உள்ளது. ஆனால் அதன் பொருளாதாரம் இன்னும் பொதுத்துறையாலும் மீன்பிடி தொழிலாலும் இயக்கப்படுகின்றது. மேலும் இந்த பகுதி டென்மார்க்கில் இருந்து கிடைக்கும் வருடாந்த மானியமான $600 மில்லியன் நம்பியுள்ளது. மறுபுறம் சுரங்கத்தால் அதிக வருவாய் கிடைத்தால் டென்மார்க்கில் இருந்து ஒவ்வொரு ஆண்டும் கிடைக்கும் $600 மில்லியன் மானியத்தை மட்டுமே நம்பியிருக்க வேண்டாம் என்றும் சுதந்திரமாக எடுக்கப்படும் முயற்சிகளுக்கு அது உதவியாக இருக்கும் என்றும் கிரீன்லாந்தின் அரசியல்வாதிகளும் நம்புகின்றார்கள். இருப்பினும் தற்போதைக்கு சுற்றுலாத்துறையின் மூலமே கிரீன்லாந்துக்கு அதிக வருவாய் கிடைக்கின்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது. கிரீன்லாந்து அதிகாரப்பூர்வமாக தனித்து இயங்குவதற்கு சுரங்கம் முக்கியமானதாக கருதப்படுகின்றது என்று கிரீன்லாந்து பல்கலைக்கழகத்தின் ஆர்டிக் சமூக அறிவியல் துறை தலைவர் சேவியர் அர்னாட் கூறுகின்றார். ஆனால் நடைமுறையில் மிக குறைவான சுரங்க உரிமங்களே மட்டுமே வழங்கப்படுவதை நீங்கள் காணலாம் என்றும் விளக்குகின்றார். ஒருபுறம் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்துடன் உறவை வளர்த்துக் கொண்டாலும் இந்த துறையில் அதிக அளவு பணம் கிடைப்பதை நாங்கள் இன்னும் பார்க்கவில்லை என்று நதானியேல்சன் ஒப்புக்கொள்கின்றார். அடுத்த 10 ஆண்டுகளுக்குள் இன்னும் 3 முதல் 5 சுரங்கங்கள் செயல்படும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். மறுபுறம் நிலவியல் மற்றும் கடுமையான வானிலை காரணமாக கிரீன்லாந்தின் சுரங்கங்கள் அமைப்பது உண்மையாகவே சவாலான விடயமாகவும் உள்ளது. உலகின் மிகப்பெரிய தீவான கிரீன்லாந்து 80% பனிக்கட்டியால் மூடப்பட்டுள்ளது. கரடுமுரடான மலைகள் மற்றும் அங்குள்ள குடியிருப்புகளுக்கு இடையில் சாலைகள் இல்லாதது சவால்களை அதிகரிக்க செய்கின்றது. இது ஒரு ஆர்டிக் நிலப்பரப்பு என்று டென்மார்க் மற்றும் கிரீன்லாந்தின் புவியியல் ஆய்வு மையத்தை சேர்ந்த ஜேக்கப் க்ளோவ் ஹெய்டிங் என்பவர் கூறுகின்றார். இந்த நிலவியல் ஆய்வு மையம் அப்பிரதேசத்தின் கனிம இருப்புகளை வரைபடமாக்கியுள்ளது என்பதும் கவனிக்கத்தக்கது. காலநிலை மாற்றங்கள் மற்றும் வரையறுக்கப்பட்ட உட்கட்டமைப்பு ஆகியவற்றின் கடுமையான சூழ்நிலைகளால் எங்களுக்கு சிக்கல்கள் உள்ளன. எனவே சுரங்கத்தை திறப்பதற்கு அதிக பொருட்செலவு ஆகலாம் என்று ஜேக்கப் க்ளோவ் கெய்டிங் விவரிக்கின்றார். ஒருபுறம் சுரங்கங்களை திறப்பதற்கு அதிகளவில் செலவாகலாம், மறுபுறம் உலோக விலைகள் உலகளவில் குறைந்துள்ளன. இந்த இரண்டு காரணங்களும் சுரங்கங்களை திறப்பதற்கு முதலீட்டாளர்களை தடுத்து நிறுத்தியுள்ளன. ஆனால் சுரங்கத்துறையின் மெதுவான வளர்ச்சிக்கு அதிகாரத்துவ தடைகளே காரணம் என்று மற்றவர்கள் கூறுகின்றனர். கிரீன்லாந்தின் சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்கு உள்ளூர் சமூகங்களில் ஏற்படும் பாதிப்பை கருத்தில் கொள்வதற்கும் கடுமையான விதிகள் உள்ளன. மேலும் அதற்கான அனுமதிகளை பெறுவதற்கும் நீண்ட காலமாகலாம். பெரும்பாலான சமூகங்கள் சுரங்கத்தை ஆதரிப்பதாகவும் அது உள்ளூர் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதாகவும் நதானியேல்சன் கூறுகின்றார்.
அவர்கள் உள்ளூர் கடையில் உள்ள பொருட்களை வாங்குகின்றார்கள், உள்ளூர் ஊழியர்களை பணியமர்த்துகின்றார்கள், மேலும் அவர்கள் உள்ளூர் படகு அல்லது ஹெலிகாப்டரை வாடகைக்கு எடுக்கின்றார்கள் என்று அதற்கான காரணத்தை விளக்குகின்றார் நதானியல்சன். ஆனாலும் கிரீன்லாந்தின் தெற்கு பகுதியில் மிக பெரிய நகரமான ககோர்டோக் நகரத்தில் வசிக்கும் ஹெய்டி முல்லர் புதிய சுரங்கங்கள் உள்ளூர் மக்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்துமா என்பதில் சந்தேகம் கொண்டுள்ளனர். புதிதாக வேலை வாய்ப்பை ஏற்படுத்துவதற்காக கூறுகின்றார்கள். அவர்கள் யாரை பற்றி பேசுகின்றார்கள் என்றும் ஹேஸ்டி கேள்வி எழுப்புகின்றார். சிக் எனும் உள்ளூர் தொழிலாளர் சங்க தலைவர் ஜெஸ் பெர்தெல்சன் கூறுகையில், சுரங்க வருமானம் நாட்டை விட்டு வெளியேறும் என்றும் அதனால் கிரீன்லாந்துக்கு பயனில்லை என்றும் பலர் நினைப்பதாக கூறுகின்றார். ஆனால் ஜெஸ் பெர்தெல்சன் சுரங்கத்துறையின் வளர்ச்சியை ஆதரிக்கின்றார். கிரீன்லாந்துக்கு அதிக வருமானம் தேவை மற்றும் மீன்பிடிப்பதை தவிர வேறு வழிகளில் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று பெர்தெல்சன் வலியுறுத்தினார். கிரீன்லாந்தில் ட்ரம்பின் சமீபத்திய நகர்வு எப்படி இருக்கும் என்பது தெளிவாக தெரியவில்லை. ஆனாலும் நாங்கள் அமெரிக்காவுடன் வணிகம் செய்ய வேண்டும், அதற்கான வாயிலாக சுரங்கங்கள் உள்ளன என்று கிரீன்லாந்தின் பிரதமர் மூட் எகெடே இந்த மாத தொடக்கத்தில் கூறினார். அதனால் இந்த துறைக்கு தேவையான முதலீடு கிடைக்கும் என்று வணிக சங்கத்தை சேர்ந்த கெல்சன் நம்புகின்றார். மறுபுறம் ட்ரம்பின் சமிஞ்சைகளை சுற்றியுள்ள நிச்சயமற்ற தன்மை நீண்ட காலத்திற்கு இழுக்கப்பட்டால் அது முதலீட்டு சூழலை எதிர்மறையாக பாதிக்கும் அபாயமும் உள்ளது. இது போன்ற பயன்மிக்க தகவல்களை பெற்றுக்கொள்ள தொடர்ந்தும் அகிலம் மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.